அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். சேலத்திலேருந்து மணின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, ஐயா ராகு கேதுவோட கூடிய கிரகங்கள் வந்து தோஷத்தை அடையும் சொல்கிறாங்களே, அதுக்கு பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது மணி, ராகு கேதுவோடு கூடிய கிரகங்கள் தோஷத்தை அடையும் அப்படின்னா பொதுவாக தோஷம் அப்படின்னாலே வந்து ஒரு குறைபாடுன்னு அர்த்தம். அதை நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஆமாம், ஆதிகால ஜோதிட திருட்டுகளில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். குறைபாடு அப்படின்னோடனே நீங்கள் சும்மா சாதாரணமாக அதில் ஒரு குறை அப்படின்னு மட்டும் எடுக்கக்கூடாது. ஜோ ஜாதக ரீதியாக பலன் கிடைக்கும் போது சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி ராகு கேது கூடியிருக்கும். அப்போ வந்து திருமணத்தில் ஒரு விதமான குறை இருக்குது. அப்போ அதே ஜோசியர் வந்து என்ன சொல்லுவாங்க, தார தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு ராகு கேதுவோட ஏழாம் வீட்டு அதிபதி கூடி இருந்துச்சு அப்படின்னா அப்படி சொல்லுவாங்க. சரி, இந்த ராகு கேதுவோடு ஏழாம் வீட்டு அதிபதி கூடி இருந்துச்சு அப்படின்னா அது தோஷம் அப்படிங்காங்க, குறைபாடு அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அது என்ன குறைபாடுனா அது என்ன செய்யும்? அப்படி ராகு கேதுவோட கூடியிருந்து ஏழாம் வீட்டு அதிபதி கூடியிருக்கிறாரு அல்லது அஞ்சாம் வீட்டு அதிபதி கூடியிருக்கிறாரு, இப்படி ஏதாவது ஒரு சில கிரகங்கள் வந்து ராகு கேதுவோடு இணைஞ்சு அதோட சே பிடியில் போய் அந்த ராகு கேதுவோட பிடியில் போய் அந்த கிரகம் மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா ஒரு குறை இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ராகு கேதுவோடு போய் ஏழாம் வீட்டு அதிபதி ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு கல்யாணமே முடியாமல் போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. கல்யாணம் முடியும், திருமணம் முடிஞ்சு அந்த லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு குறைகளோடைய வாழ்க்கை ஓடும். அந்த ராகு கேதுவோடு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலன்களும் காரக பலன்களிலும் ஆதிபத்திய பலன்களிலும் காரக பலன்களிலும் அந்த ஜாதகருக்கு நிறைவு ஏற்படாது. ஒரு மன நிறைவான ஒரு திருப்தியான ஒரு அந்த கிரகத்தினுடைய காரக பலன்கள் இருக்காது. அப்போ திருமண விஷயத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி ராகு கேதுவோடு கூடியிருக்கிறாங்க அப்போ கூடியிருக்கிறாரு அப்படின்னா திருமண விஷயத்தில் அவருக்கு வந்து ஒரு நிறைவு இருக்காது. என்ன கல்யாணம், என்ன வாழ்க்கை, கல்யாணம் முடிச்சதுலேருந்து என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு புலம்பல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. சரி, அதோட விடுமா? அதோட அந்த மாதிரி ஒரு குறையோடைய காலம் ஓடுமா? அல்லது விவாகரத்து வந்துருமா? அல்லது மனைவியே, அதாவது கணவன் ஜாதகமாக இருந்தால் மனைவி, மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவன், பெண் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் இதே பலன் தான், ஆண் ஜாதகத்தில் இந்த பலன் இருந்தாலும் இதே பலன் தானே. சரிங்களா?
அப்போ அதோடு அப்படியே வாழ்க்கை அப்படியே கலந்து கடந்து போகுமா, அல்லது இடையில முறிஞ்சிருமா, அல்லது உயிர்கண்ட வந்து கணவனோ மனைவியோ இறப்பு அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வருமா, என்ன செய்யும்? இந்த ராகு கேதுவோட கூடிய கிரகங்கள் பா மொத்தத்திலே பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாதா? பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, குறையோடைய வாழ்க்கை ஓடிடுமா? இந்த இதை கணிக்கிறதுக்கு இப்போ நான் இந்த விதி சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து டோட்டலாக அந்த பாயிண்ட் அடி விழுமா, இல்லை அப்படின்னா ஒரு குறையோடையே அந்த வாழ்க்கை பயணிக்குமா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த கிரகம் அந்த ராகு கேதுவோட கூடி இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய வீட்டை நீங்கள் நோட் பண்ணணும். அந்த கிரகம் ராகு கேதுவோட கூடி இருக்கக்கூடிய வீடு எந்த வீடு, அந்த வீட்டு அதிபதி, அதாவது அந்த ராகு கேதுவோட பிடியில் மாட்டி இருக்கலாம் ஒரு கிரகம், அந்த கிரகம் இருந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாரு, ராகு கேதுவோடு சேர்ந்து அந்த பிடியில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்திற்கு எந்த கிரகத்தினுடைய பார்வை இருக்கிறது, இது அத்தனையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து அந்த ராகு கேதுவோடு சேர்ந்த கிரகத்தினுடைய பலம் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணணும். ஆ ஓகே, ராகு கேதுவோட பிடியில் இருந்தாலுமே இந்த கிரகம் வந்து டோட்டலாக ஸ்தம்பிச்சு போகலை, இந்த கிரகத்துக்கிட்ட கொஞ்சம் உயிர் இருக்க தான் செய்யுது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு கணிக்கக்கூடிய சூட்சுமம் இருக்கணும். அப்போனா தான் அந்த துல்லிய பலனை உங்களால் கணிக்க முடியும். அதுக்காண்டி ஏழாம் வீட்டு அதிபதி ராகு கேது கூடியிருக்கிறார் அப்படின்னா கல்யாணம் முடியாமல் போயிடும் நினைக்காங்க. கல்யாணம் முடியும், ஆனால் வாழ்க்கை நல்லா இருக்காது. இதான் பலன். வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னா அடுத்த பாயிண்ட்டுக்கு அதான், கணவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா, மனைவி இருப்பாளா இருக்க மாட்டாளா அப்படின்ற பாயிண்ட்டுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த கிரகம் எந்த அளவுக்கு பலம் பலவீனமாக இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நடக்கிற தசையை பார்க்கணும். தசை தெளிவாக காட்டிடும், இந்த சம்பவங்கள் தான் நடக்க போகுது, இந்த சம்பவங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தசை வந்து ரொம்ப துல்லியமாக காட்டிடும். அதனால் ராகு கேதுவோட இணைவில் ஒரு கிரகம் மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறத முதல்ல எடுத்து பாருங்கள். அஞ்சாம் வீட்டு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு அப்படின்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவருக்கு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். ஒரு குறைபாடுள்ள குழந்தைகள் பிறக்கலாம், அல்லது ஆண் குழந்தை இல்லாமல் பெண் குழந்தைகள் மட்டும் பிறக்கலாம், அல்லது குழந்தை கிடைச்சும் அந்த குழந்தை வந்து சரியாக ஒரு ஒரு உருப்படாத குழந்தைகளாக வளர்ந்து வரலாம்.
ஏழாம் வீட்டு அதிபதி கூடியிருந்தால் இப்படின்னு சொல்லிட்டேன். சரி, ரெண்டாம் வீட்டு அதிபதி கூடியிருக்கார் ஐயா, அப்படி அதெல்லாம் எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடம் என்ன? குடும்பஸ்தானம் தானே. குடும்பம் விருத்தி இல்லாத குடும்பமாக இருக்கும். கணவன் மனைவி அப்படின்ற ஒரு இதில் வந்து கல்யாணம் முடிஞ்சு வச்சு, கல்யாணம் முடிஞ்ச பிற்பாடு வாழ்க்கைன்னு வரும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு ஏற்றம் இறக்கமான ஒரு ஏற்றத்தாழ்வான குடும்ப வாழ்க்கை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அதாவது சிறு குடும்பமாக இரு பெரு குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சிறு குடும்பமாக இருந்தாலுமே வந்து அது ஒரு திருப்தி அற்ற ஒரு நிலையே அந்த குடும்பத்தில் நிலவும். அப்படி தான். அதனால் ஏழாம் அதனால் வந்து ராகு கேதுவோட எந்த கிரகம் கூடினாலுமே வந்து அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் காரத்துவம் அடிபடும். குறையோடையே சும்மா புலம்பிட்டே காலந்துட்டால் கூட பரவாயில்ல, எனக்கு அப்படியாவது இருக்குமா, இல்லை மொத்தமாக முடிஞ்சுவோமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விதி இருக்குது அப்படின்னா நடக்கிற திசை என்னன்னு பார்க்கணும். நான் சொன்னது போல் அந்த ராகு கேதுவோட கூடியிருக்க கிரகம் என்ன விட்டு ஆதிபத்தியம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். முக்கியமாக ராகு கேதுவை கூடியிருந்து அந்த கிரகத்தினுடைய திசை வராமல் இருக்கான்னு பார்க்கணும். ஏமா அந்த கிரகத்தினுடைய திசை வருதுன்னு வைங்க, அதில் ஒரு பலன் இருக்குது. அது என்ன பலன் தெரியுமா? அதாவது இப்போ ராகு கேதுவோட ஒரு கிரகம் கூடி இருந்துச்சுன்னு சொல்லி இவ்வளோ ஒரு இவ்வளோ தூரம் நான் பலன் சொன்னேன். அந்த கிரகத்தினுடைய திசையே வருதுன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாம் வீட்டு அதிபதியினுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி ராகு கேதுவை கூடியிருந்து அந்த கிரகத்தினுடைய திசை வருது. அப்போ அஞ்சாம் வீடு ஆதிபத்திய பலன்களுடைய பிரச்சனையை அந்த திசையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேலை செய்யும். ஏழாம் வீட்டு அதிபதி கூடியிருக்காருன்னா அதே தான். லக்னாதிபதியே ராகு கேதுவை கூடியிருக்கிறார், அவருடைய திசையே நடக்குது. எப்படி? லக்னாதிபதி திசையே நடக்குது. ஜாதகரே சரியில்லை, ஜாதகரிடமே ஒரு குறை உள்ளது. ஜாதகரிடமே ஒரு குறை உள்ளது அப்படின்னா நோய் இருக்கா, அல்லது அவர்கிட்ட வே குறை இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை, தீர்க்க ஆயுள் இருக்கா? ஏன்னா லக்னாதிபதியே ராகு கேது கூடியிருக்காரு அப்படிங்கும்போது அப்போ லக்னாதிபதினு என்ன? உடல், உயிர், தேகம், தோற்றம் இத்தனையும் தான் லக்னாதிபதிக்கிட்ட இருக்குது. இப்போ லக்னாதிபதியே ராகு கேதுவை கூடி கூடி இணைஞ்சி லக்னாதிபதியே தோஷத்துக்கு ஆட்கொள்ளப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அந்த லக்னாதிபதி தசையே நடக்குன்னு வைங்க. அப்போ ஜாதகர்கிட்டயே ஒரு பிரச்சனை இருக்குது, ஜாதகரே வந்து தோஷமானவர். தோஷம்னா என்ன? ஜாதகர்கிட்டே ஒரு குறை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த தசையில் வந்து அவர் வாழ்க்கையை கடந்து போயிடுவாரா, தப்பிச்சிருவாரா, அல்லது அற்பாயுள்ள எதுவும் விபரீதங்கள் நடந்து விடுமா? இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அந்த கிரகம் எப்படி இருக்குது, நான் சொன்னோம்ல பலம் பலவீனம், அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லிக்கணுமா, அந்த விதத்தில் பார்க்கணும்.
ஒன்பதாம் வீட்டு அதிபதி கூடியிருக்கிறாரா, ரெண்டாம் வீட்டு அதிபதி கூடியிருக்கிறாரா, எந்த வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் ரா ராகு கேது கூடியிருக்கு அப்படின்றத நம்ம முக்கியமாக நோட் பண்ணிக்கிறணும். அதனால் ராகு கேதுவை போய் ஒரு கிரகம் கூடிருச்சு அப்படின்னாலே அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியங்களும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் கட்டாயம் பெருமையாக சொல்கிற மாதிரி இருக்காது, நல்லா சொல்கிற மாதிரி இருக்காது. ஒரு முக்கியமான தருண நேரத்தில் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியமும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவ பலன்களும் அந்த சாதகருக்கு கட்டாயம் மைனஸ் பாயிண்டை கொடுக்கும், அடி விழும். அப்போ எப்போ அந்த பிரச்சனை வரும்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சாதகருக்கு மோசமான தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளே வரும். இல்லை மோசமான ஒரு சிலருக்கு மோசமான திசையே நடக்கும், ஆனால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோசமான திசையாக இருந்தாலுமே அந்த தசாநாதன் சூட்சும வலு வச்சிருப்பார். சூட்சும வலுன்னா என்ன? இப்போ ஒரு மோசமான கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கும்ப லக்கணத்துக்கு சந்திர தசைன்னு எடுத்துக்கலாம். கும்ப லக்கணத்துக்கு செவ் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு திசையுமே வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு ஒரு பெரிய நல்ல திசை கிடையாது தான். ஆனாலும் சந்திர தசை மிக கொடுமை. அப்படி சந்திர தசை வருது அப்படின்னா அந்த சந்திரன் வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய பத்து பதினோராம் இடங்களிலிருந்து பத்து பதினோராம் இடங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நான் உபஜயஸ்தானம் அப்படின்னா மூணு ஆறு பத்து பதினொன்று, அதில் நான் வந்து கும்பலக்கணம்னு சொல்லிவிட்டு பத்து பதினொன்று மட்டுமே சொல்கிறேன். மூணு ஆறு இதில் கூட நான் மூணு ஆறு எடுக்கலை. கும்பலக்கணத்துக்கு நான் மூணாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் நான் எடுக்கலைங்க உபஜயஸ்தானம் ரிலேட்டடாக. சந்திரனுக்கு எடுக்கலை, வேறு ஒரு சில கிரகத்துக்கு வேணால் எடுக்கலாம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அது அனுபவத்தில் பார்க்கும் பொழுது கும்பலக்கணத்துக்கு சந்திரன் மூணாம் வீட்டில் கொஞ்சம் இருக்கும் பொழுது பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆறாம் வீட்டில் இருந்தால் அது ஆறாம் வீட்டு அதிபதி வலுத்துருவார் அந்த கண்டிஷனில், அதுவும் பிரச்சனை தான். பத்து பதினோராம் இடங்களில் இருக்கும் பொழுது சாதகருக்கு அந்த சந்திரனுடைய திசையில் மிகப்பெரிய பலவீனமான சம்பவங்கள் எதுவும் நடக்காது. நான் சொன்னது போல் கும்பலக்கணம் ராகு கூடிய ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தினுடைய திசை நடக்குது. ஆறாம் வீட்டு அதிபதி அல்ல அந்த கிரகத்தினுடைய திசை நடக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மோசமான ஆறாம் வீட்டு அதிபதி திசை நடக்குது. நான் சொ சொன்னது மாதிரி ஆறாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டிலே பதினோராம் வீட்டிலே இருக்கார் அப்படின்னா என்னதான் லக்னாதிபதி ராகு கூடியிருந்தாலுமே அந்த திசையில் ஒன்றும் செய்யாமல் கடந்துடுவார். அதுக்கடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிடணும். ஏன்னா இந்த திசையில் தப்பிச்சுக்கலாம், அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையில் மாட்டிக்கிடுவார்.
அதனால் ஜாதகத்தை இப்படியெல்லாம் பரிசீலித்து பார்க்கணும். ராகு கேதுவை மட்டும் ஒரு கிரகம் கூடிடுச்சு அதனால் மட்டும் பிரச்சனை நினைக்காதீங்க. அந்த கிரகம் கூடுனதுனால எதை எதெல்லாம் கணிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சேலம் மணி, சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.